விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரான Thirumavalavan ஒடுக்கப்பட்ட மக்களின் முன்னேற்றத்திற்காக சட்டம், சமூகம், அரசியல் என பல தளங்களில் தன்னை ஈடுபடுத்தி இயங்கி வருகின்றார். பட்டியலின மக்கள் மேம்பட்டு மேலே வர உறுதுணையாக இருப்பேன் என கூறிய அவர் அந்த மக்களை அப்படியே விட்டுவிட்டு தான் வளர்ந்தால் போதும் என்ற நோக்கத்தில் மாறியிருப்பதாக கூறப்படுகிறது. திமுக கூட்டணியில் இணைந்த பிறகு விசிக கட்சியை அங்கேயே அடகு வைத்து விட்டார் என்ற விமர்சனமும் இருந்து வருகிறது. கடந்த சில மாதமாக Thirumavalavan தனது குமுறலை வெளிப்படுத்தி வந்தார். அதாவது விசிகாவுக்கு என்று அதிகாரம் வேண்டும், விசிக பொது இடத்தில் கட்சி கொடி ஏற்றக்கூட அதிகாரம் மறுக்கப்படுவதாகவும் விசிக இல்லாமல் யாராலும் வெற்றி பெற முடியாது என்றெல்லாம் கூறிய அவர் அப்படியே இப்போது அந்தர்பல்டி அடித்துள்ளார். இன்று Thirumavalavan கடலூரில் பேசுகையில் திராவிட மாடல் என்று சொல்லக்கூடிய இந்த அரசு மறுபடியும் மலரக்கூடிய அணியாக அமையும், அதற்கு விடுதலை சிறுத்தை கட்சி உற்ற துணையாக தமிழகம் தழுவிய அளவில் இருக்கும். திமுகவிற்கு விழும் நான்கு ஓட்டுகளில் ஒரு வாக்கு விடுதலை சிறுத்தை கட்சி ஓட்டாக இருக்கும். நூறு ஓட்டுகளில் இருபத்தைந்து ஓட்டுகள் விடுதலை சிறுத்தை கட்சியின் ஓட்டுகளாக இருக்கும். ஒரு ஓட்டு கூட சிந்தாமல் சிதறாமல் திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு கொத்து கொத்தாக விழும் என்கின்ற அளவிற்கு நாங்கள் களப்பணி ஆற்றுவோம், களத்தில் நிற்கிறோம் என்பதற்கு இதுதான் முதன்மை காரணம். மக்களின் நலன்களில் அக்கறை செலுத்துகிற அரசாக, மக்களை வீடு தேடி சந்திக்கிற ஒரு அரசாக, அவர்களின் குறைகளை கேட்டு நாற்பத்தி ஐந்து நாட்களில் தீர்வு காண்போம் என்று உறுதியளிக்கிற ஒரு அரசாக, தேர்தல் நேரத்தில் அளித்த வாக்குறுதிகளில் தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் நிறைவேற்றி காட்டியிருக்கிற அரசாக திமுக அரசு விளங்குகிறது. அதிலும் நமது முதல்வர் மிகச்சிறந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். தாய் எட்டடி பாய்ந்தால் குட்டி பதினாறு அடி பாயும் என்பார்கள். கருணாநிதியை விட முதல்வர் ஸ்டாலின் சொல்லக்கூடிய வகையில் இன்றைக்கு தோழமை கட்சிகளை எல்லாம் வெற்றிகரமாக ஒன்றிணைத்து வழிநடத்தி வருகிறார். கருணாநிதியை விட என்று சொன்னால் அவரை குறைத்து மதிப்பிடுவது அல்ல. அவரால் உருவாக்கப்பெற்ற முதல்வர் எவ்வளவு வலிமையோடு இருக்கிறார், ஆற்றல் மிக்கவராக இருக்கிறார், நிர்வாகத்திலும் கெட்டிக்காரராக இருக்கிறார் என்பதற்கு இவையெல்லாம் சான்று. பல்வேறு திட்டங்களை அறிமுகப்படுத்தி முன்மாதிரியாக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கும் முதல்வருக்கு என்றைக்கும் நாம் உறுதுணையாக இருப்போம். மீண்டும் திமுக ஆட்சியே தமிழகத்தில் அமையும். தொலைநோக்கு பார்வை கொண்ட முதல்வருக்கு நாம் உற்ற துணையாக இருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் ஓர் அணியில் தமிழகம், அதுதான் திமுக அணியில் தமிழகம். மற்றவர்களெல்லாம் கட்சிகளாக இருப்பார்கள். ஆனால் இந்த அணி ஒட்டுமொத்த மக்களும் திரளுகிற ஒரு அணியாக, திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியாக, திராவிட மாடல் என்று சொல்லக்கூடிய இந்த அரசு மறுபடியும் மலரக்கூடிய ஒரு அணியாக அமையும் என பேசினார். இதன் மூலம் தாய் எட்டடி பாய்ந்தால் குட்டி பதினாறு அடி பாயும் என்பது எல்லாம் நன்றாக இருக்கிறது. நீங்கள் பாயாமல் இப்படி அங்கேயே படுத்து கொண்டால் உங்கள் கட்சிக்கு கடைசி வரை வளர்ச்சி வராது. இந்த முறை உங்கள் வாக்குகள் பிரிவது உண்மைதான். நீங்கள் இப்படி பேசினால் கூட்டணியில் தொடரலாம் என்று மட்டும் கனவு காணாதீர்கள். மக்களுக்கு என்ன தேவை என்பதை பார்த்து செயல்படுங்கள் என்ற கருத்தை இணையவாசிகள் தெரிவிக்கின்றனர்.